அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு பழத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்றாடம் நம்ம வந்து இந்த ஒரு பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலே நம்ம உடம்புல வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கையில் வச்சுருக்கிற இந்த செவ்வாழை பழம் தாங்க. இந்த செவ்வாழை பழம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தில் செவ்வாழை பழம் தான் சிறந்ததா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா வாழைப்பழமுமே சாப்பிடலாம். ரொம்ப சிறந்த வாழைப்பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாழையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, நாட்டுப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டுப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடு, தமிழ்நாடோட சவுத் சைடில் நிறைய கிடைக்கும். அந்த நாட்டுப்பழமும் செவ்வாழைப்பழமும் ரொம்ப ரொம்ப சிறந்த வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் சாப்பிட்டா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் சாப்பிட்டா நிறையா பேருக்கு தெரியும், மலக்கழிவு, அதாவது உடம்புல வந்து மலக்கழிவு அப்படின்றது தேங்கவே தேங்காதுங்க. மலம் வந்து நல்லா ஃப்ரீயாக போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாழைப்பழம் அதிகமாக நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுடைய நரம்பு மண்டலம் நரம்பு மண்டலமே வந்து நல்ல சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நரம்புகள் பலமாகும். நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களாம் இந்த செவ்வாழைப்பழம் அடிக்கடி சாப்பிடுவாங்க. உடம்பு சூடாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த செவ்வாழைப்பழத்தை வந்து அடிக்கடி எடுத்துட்டு வாங்க. இந்த செவ்வாழைப்பழம் அடிக்கடி சாப்பிட சாப்பிட உடல் சூடு வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் வந்து கண் பார்வை மங்குது, கண் பார்வை வந்து கோளாறு இருக்குது அப்படின்னா, கண்ணில் வந்து புறை இருக்குது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த செவ்வாழைப்பழம் ரொம்ப சிறந்தது. ஏன்னா உடல் சூடு குறையிறதுனால கல்லீரலில் சூடு கம்மியாகும். அதனால் வந்து நமக்கு வந்து கண் பார்வை மேம்படும். ஏன்னா நம்ம கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் ரொம்ப சம்மந்தம் உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழைப்பழம் டெய்லி ஒரு ஒரு பழம் நீங்கள் சாப்பிட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா, பல் சொத்தை, பல்லில் வர வலி எல்லாமே சரியாகும் இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வர்றப்ப. அதுக்கப்புறம் வந்து குழந்தையின்மை பிரச்சனைக்கு இந்த செவ்வாழைப்பழம் எவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது அவங்க எல்லாருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே என்ன பண்ணணும்னா, டெய்லி ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் நல்ல நாட்டு தேனை வாங்கிக்கோங்க. நல்ல தேன், சுத்தமான தேனாக கிடச்சிதுன்னா இது ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாள் இதை சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் இருக்கிற அரச மரத்தை ஒரு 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 மணி நேரம் அரச மரத்துக்கு கீழே நீங்கள் உட்காந்து வந்தீங்கனாலும் சரி, இல்லை அரச மரத்தை சுற்றி வந்தாலும் சரி, இந்த செவ்வாழைப்பழமும் இந்த அரச மரத்தை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா நான் சொன்னபடி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. அது வந்து நிறையா நிறைய பேருக்கு நம்ம இதை சொல்லி நிறைய பேருக்கு சரியானதுனால தான் நம்ம இதை சொல்லிகிட்டு இருக்கிறோம். செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக சரியாகும். குழந்தை பாக்கியத்துக்கு இது அற்புதமான மருந்துங்க. இதை செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய சரியாகணும் அப்படின்னா இந்த செவ்வாழை பழத்தை அடிக்கடி டெய்லி வந்து ஒரு பழமாவது நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனை, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதுக்கப்புறம் வந்து தலைவலி வர்றவங்க, ஒத்த தலைவலி, இந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே வந்து இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்றதுனால உணவு உணவு அதாவது உட உணவுல வர்ற கழிவுகள் உடம்புல தேங்காமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த செவ்வாழைப்பழம் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யுங்க. தயவு செஞ்சு இனிமேல் எல்லாருமே வந்து நல்ல பழம் செவ்வாழை பழமாக வெளியில் கிடைக்கிறத வாங்கி, நீங்கள் சும்மா வீட்டில் வாங்கி புகை போட்டு வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சா கூட ஒரு ரெண்டு மூணு நாளில் பழுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பழம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுவாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கலாம். நல்ல சத்துள்ள உணவுங்க இந்த செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழம், நாட்டுப்பழம், இது ரெண்டு. ரஸ்தாளி சாப்பிட்லாம் தாராளமாக, எல்லா வாழைப்பழமே சாப்பிட்லாம். அதில் மிகச்சிறந்த வாழைப்பழம் இந்த செவ்வாழைப்பழம். டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டுவாங்க, ரொம்ப அற்புதமாக உங்கள் உடம்பு வந்து மாறுறதை நீங்களே அனுபவிக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்காக அந்த பதிவு போட்டுக்கிறோம். நீங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்து கொடுக்க நிறைய பேருக்கு இந்த பதிவு போகும், அவங்களும் அவங்க வாழ்க்கையில் வந்து மிகச்சிறப்பாக வருவாங்க. நன்றி, வணக்கம்.